அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த வருடம் சூர்யாவோட லைனப்பெல்லாம் வந்து வேற லெவலில் தெறிக்க வர்ற லைனப்பு. இப்போ ஏற்கனவே கார்த்திக் சுப்புராஜ் இதில் நடித்த வந்து ரெட்ரோ படம் வந்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது மே 1ஆம் தேதி. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் suriya 45 படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படமும் படு வேகமாக போயிட்டுருக்கு. இதெல்லாம் தாண்டி vetrimaaran ஓட vaadivasal ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 2 இயக்குநர்கள் நம்ம வெங்கி அட்லூரியும் அப்புறம் ஒரு மலையாள டைரக்டர் பசில் ஜோசப்பும் சொல்லியிருக்காங்க. இதுதான் 2025க்கான சூர்யாவோட இது வரைக்குமான லைனப்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போது நம்ம சொல்ல போகிறது 2026வது வருடம் suriya நடிக்க போகிற ஒரு அதக்கலமான ஆரவாரமான ஒரு படத்தை பற்றி தான். அந்த படத்தோட பேரை சொல்கிறத விட suriya நடித்த கேரக்டரோட பேரை சொன்னாவே அதுதான் படத்தோட பேருன்னு ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சுக்குவாங்க. வேற லெவலில் எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க. வேற என்ன பேரும் கிடையாது, ரோலக்ஸ் அப்படிங்கிற பேர் தான். விக்ரம் 2ல் வந்து கிளைமேக்ஸில் 5 நிமிஷம் வந்து வேற லெவலில் கூஸ் பம்ப்ஸ் ஏற்றின அந்த ரோலக்ஸ் கேரக்டர் பண்ண suriya வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த கேரக்டர் மட்டும் தனியாக வச்சு, அதாவது பில்லா மாதிரி அந்த ரோலக்ஸுங்கிறவன் யார், அவன் எப்படி சின்ன வயசில் அனாதையாகி எப்படி படிப்படியாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லராக வளர்ந்தான் அப்படிங்கிறதான் அந்த படம் முழுக்க அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து சூர்யாவோட கேரியர்லேயே நடிப்பின் உச்சமாக இருக்கும், கமர்ஷியலாகவும் வேறு லெவலில் வெற்றி படமாக இருக்கும் அப்படிலாம் வந்து சொன்னாங்க. இப்போது அந்த படத்தோட தயாரிப்பாளர் யார் அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. வேறு யாரும் இல்லை, கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். அதாவது நமக்கே தெரியும், ட்ரிபிள் ஆர்லாம் பண்ணவங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து சக்கபோர்டு போட்டுட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம். ஸோ அப்படிப்பட்ட தயாரிப்பு நிறுவனம் தான் நம்ம லோகேஷ் கனகராஜோட ரோலக்ஸ் படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. நம்ம suriya தான் நடிக்க போகிறாரு. ஸோ ரோலக்ஸு வில்லா நம்ம மிரட்டி பார்த்தோம் விக்ரம் 2ல். ஆனால் அதே வில்லன் ஆன்டி ஹீரோவா, அதாவது வில்லன் எப்படி உருவாகிறான், இது வரைக்கும் ஒரு நாயகன் உருவாகிறான் தான் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு வில்லன் எப்படி உருவாகிறான் அப்படிங்கிறது தான் ரோலக்ஸ் படத்துக்கான மொத்த கதையோட அந்த ஒன்லைன்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ரோலக்ஸ் ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க, என்ன மாதிரியான அந்த டைட்டில் கேம்ஸ் வரப்போகுது அப்படின்னு.